நான் முத்து, என்னுடன் முன்னாள் சிஎஸ்கே வீரர், முன்னாள் டெல்லி வீரர் யோ மகேஷ் ஒரு பக்கம். வணக்கம் யோமே.
வணக்கம் வணக்கம் முத்து.
மறுபக்கம் one of the best anchors, very popular anchors மட்டும் இல்லாம இப்போ ஒரு ஆக்டராகவும் வலம் வரக்கூடிய Rakshan நம்மளோட இருக்கார். Rakshan வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் மக்களே, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். அதுவும் சிஎஸ்கே மேட்ச்சு சொல்லவே வேணாம், ஃபுல் பம்ப்டாக இருக்கேன்.
இந்த சீசன் செம்மையா விளையாடி இருக்காங்களே, எஸ்பெஷலி இந்த கடைசியில எம்எஸ் தோனி வந்து கொடுக்குற அந்த ஃபினிஷு, 6 பால் 7 பால் ஆடினாலும் அதில் அடிக்கிற பிரம்மாண்டமான சிக்ஸ், ஒரு ரசிகனா நீங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணீங்க அதெல்லாம்?
எப்பவுமே ஸ்க்ரீன் பிளேல வந்து பார்த்தீங்கன்னா கடைசி 10 நிமிஷத்தில் ஒரு விறுவிறுப்பு இருக்கணும். அதை நம்ம எதிர்பார்த்து போகக்கூடிய ஒரு மேட்சாக தான் இந்த வாட்டி அமைஞ்சிருக்கு ஒவ்வொரு மேட்சும் சொல்லலாம். ஏன்னா அந்த வகையில் இன்னைக்கு ரொம்பவே சூடாக இருக்கு.
அதாவது இவர் ஆங்கரிங் பண்ணுறப்ப ஜிபி முத்து, மதுரை முத்து எல்லாம் பார்த்தவர், இது வேற முத்து, இங்கே பக்கத்தில் நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன பண்றது, எங்க போனாலும் எனக்கு முத்து முத்தா கிடைக்கிறீங்களேப்பா. கண்டிப்பா கல்லி கிரிக்கெட் ஆகட்டும் இல்லை வெளியே இருக்க கிரிக்கெட் ஆகட்டும், எப்பவுமே கிரிக்கெட்னா அந்த ஃபயர் இருக்கணும். ருத்ராஜ் அவருக்கு வந்து இந்த மேட்ச் எவ்வளோ ப்ரெஷராக இருக்கும்னு நினைக்கிறீங்க முத்து?
எதுவும் ப்ரெஷர் இல்லைங்க, ஜாலியாக ஆடிக்கிட்டு இருக்காரு பாருங்க.
சென்னை ஹோம் கிரவுண்ட்னாலே சிஎஸ்கேக்கு ஒரு ஜாலி தான் இல்லை ப்ரோ?
ஜாலி தான், டவுட்டே இல்லை.
Rakshan ஏற்கனவே மென்ஷன் பண்ணார் என்ன மாதிரி கிளைமாக்ஸ் ஒவ்வொரு மேட்ச்லையும் கொடுக்குறாரு எம்எஸ் தோனின்னு. அந்த காட்சிகளை ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாம். Rakshan, அதாவது 2008வது வருஷம் இதே நாள்ல அவரோட முதல் சிக்ஸ்.
இந்த நாள் முதல் six. Yeah, I remember actually நீங்கள் இன்னைக்கு ஆல்ரெடி வேற அதை மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால தான் இந்த மேட்ச் கண்டிப்பாக ஸ்பெஷலாக இருக்க போகுது.
கிரவுண்ட்லலாம் உங்களுக்கு எம்எஸ் தோனியை பார்க்குறப்ப என்ன மாதிரி ஃபீலிங் வரும்? நிறைய மேட்ச் ஆப்வியஸ்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க சேப்பாக்கில்.
அதாவது சொல்லுவாங்க இல்லைங்க, சிங்கத்தை நீங்கள் ஜூவில் பார்த்துருக்கலாம், டிவியில் பார்த்துருக்கலாம், அதை காட்டில் பார்க்குற மாதிரி இருக்குங்க.
கலக்குறாரு Rakshan, நிறைய செமையான வைபா இருக்காரு. சரி, ஏதோ படம் நடிச்சிருக்கீங்க அப்படின்ட்டு சொல்றீங்க, என்ன படம் சொல்லுங்க அதை பத்தி ஏதாவது.
இப்போ ஆக்சுவலி போயிட்டு இருக்கிறது வந்து வேட்டையன் ரஜினி சாரோட ஒரு ப்ராஜெக்ட் நடிச்சிட்டு இருக்கேன்.
வா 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 வா.
ஸோ ரொம்ப தலைவரே இதை ஒரு வேளை பார்த்தாலே பார்ப்பேன், அவர் ஒரு மிகப்பெரிய கிரிக்கெட் லவர்.
இருங்க Rakshan, நீங்களாம் விளையாடுறப்ப நீங்கள் ஓப்பனராக நீங்கள் எந்த பொசிஷனில் விளையாடுவீங்க?
நான் ஆடியன்ஸுங்க, நான்லாம் விளையாடும் போது வெளில இருந்து பாலை மட்டும் தூக்கி போட்டு உள்ளே இருந்துருவேன்.
நான் நல்ல பவுலர்னு கேள்விப்பட்டேன். நீங்கள்
ஏங்க இன்னைக்கு பத்ரியோட விக்கெட்டே எடுத்தாரு.
நான் நல்ல பூலர்னு வேணா சொல்லலாம், ஃபூல் பண்ணுவேன், ஆட தெரியும்.
பத்ரியோட விக்கெட் எல்லாம் எடுத்தீங்க இன்னைக்கு, சரியான பவுலர் தானே
ஐயோ, பத்ரி சார் விக்கெட் எடுத்ததை பத்தி ஏன் சொல்றீங்க? வரலாற்றுல பெரிய சரித்திரம் படைச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் பால்ல பத்ரி சார் அவுட் பண்ணியிருக்கோம். ஒரு
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், எதை பற்றி பேசுகிறோம்னு நினச்சிங்கன்னா எங்களுக்குள்ள ஒரு கலி கிரிக்கெட் மேட்ச், அதை இன்னும் போக போக நீங்கள் பார்க்கலாம் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழில்.
கார் பார்க்கிங்ல விளையாடின கிரிக்கெட், வேற ஒன்றும் இல்லை.
இவர் சூப்பர் ஆடி இருக்கார் ருத்துராஜ் கெய்க்வாட், செம்ம டெக்னிக், எஸ்பெஷலி ஆஃப் சைடில் அடிக்கும் போது.
இல்லை, அவர் ஒரு ஒரு வாட்டியும் ஆஃப் சைடில் விளையாடும் போது அவரோட பொசிஷன்லேயே தெரியுது எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்காரு பாருங்க. The captain has to have this, no, அந்த ரிஸ்க் ஃப்ரீ மெயின்டைன் பண்றாரு.
bro. கரெக்ட். ஆமா, ஆஹா, சொல்ல சொல்ல இன்னொரு ஷாட்டா, இன்னொரு போரு.
நீங்க சொல்லுவீங்களா அது என்னது புல்லெல்லாம் பத்தி எரியிற மாதிரி ஒரு ஷாட் வருமா?
அது நம்ம பத்ரி தான், பச்சை புல்லு பத்திக்கிச்சு
பச்சை புல்லு பத்திக்கிச்சு, நீல புல்லு.
இல்லை, அது அவர் சொல்ல மாட்டாரு.
இன்னைக்கு எல்எஸ்ஜி ஃபீல்டிங் ரொம்ப ரொம்ப சுமார் தாங்க.
ஏங்க அப்படி அவங்க எல்லாம் சுமாரா விளையாடணும்னா அங்க ஸ்டேடியம் ஃபுல்லா வேண்டிட்டு இருக்காங்க.
ஃபீல்டிங்ல கோல விட்டாங்க.
நீங்க என்னங்க ஃபீல் பண்றீங்க? அங்க பாத்தீங்க, அதெல்லாம் நான் மங்களகரமா அவ்வளவு பேர் எதுக்கு வேண்டுதல்? இன்னைக்கு எல்எஸ்ஜி கொஞ்சம் லேசியா இருக்கணும், கொஞ்சம் லீவ் விட்டு போயிடணும்.
லக்னோ
யா, வரும்போதே வேற சொல்லிட்டாரு, இன்னைக்கு சிஎஸ்கே தான் வின்னு அப்படின்ட்டாரு. ராமரன் ஏன் அப்படின்னு, அவங்க தான் பேர்லேயே லக்கு நோன்னு வச்சிருக்காங்க, அவங்களுக்கு எப்படி அப்படின்ட்டாரு.
அது லக்கு நவ், அப்புறம் லக்கு இப்போன்னு கூட பார்க்கலாம். ஓகே Rakshan, ரொம்ப ரொம்ப நன்றி எங்களோட வந்து நீங்கள் கமெண்ட்ரியில் இணைஞ்சதுக்காக. All the best for your all project, all future project, future endeavours. Star Sports Tamil சார்பா.
Thank you Muthu, thank you Muthu, thank you so much. It's a pleasure being here.